Hello viewers, welcome to our channel Eliz info. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, RTE education பற்றி நிறைய வியூவர்ஸ் வந்துட்டு ஒரே மாதிரியான கொஷினை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு முக்கியமான கொஷின்ஸ்க்கு தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம ஆன்சர் பண்ணுறதா இருக்கும். நிறைய வியூவர்ஸ் கேட்ட அந்த முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாவது குழந்தைக்கு வந்து RTE free எஜுகேஷனில் சீட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது கேள்வி தான். இன்னும் தெளிவாக இந்த கொஷினை விளக்கணும் அப்படின்னா, ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தையோ இல்லை மூணு குழந்தையோ இருப்பாங்க. அதில் மொதல் குழந்தைக்கு வந்துட்டு RTE free seat கிடச்சிருக்கும். அந்த RTE free சீட்டில் இன்னுமே அவங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போது அந்த ரெண்டாவது குழந்தைக்கு வந்து இந்த வருஷத்தில் வந்து RTE free எஜுகேஷனுக்கு ட்ரை பண்ணலாமா ட்ரை பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படி ட்ரை பண்ணால் வந்துட்டு சீட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதான் மேக்ஸிமம் வியூவர்ஸ் வந்துட்டு இந்த கேள்வியை கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான பதில் தான் இது. கட்டாயம் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணால் சீட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது. ஏன்னா ஒரு வீட்டில் வந்துட்டு 2-3 குழந்தைங்க இருந்தாலும் ஒரு குழந்தைங்க இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு குழுக்களில் உங்களுக்கு வந்த உங்களோட குழந்தையோட பேர் வந்தால் மட்டும்தான் செலக்ட் ஆக போகிறீங்க. ஸோ அது உங்களோட செகண்ட் குழந்தையா ஃபஸ்ட் குழந்தையா அப்படிங்கிறது பெருசாக அதை பாதர் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய செகண்ட் குழந்தைங்களுக்குமே வந்து RTE seat கிடச்சிருக்கு. ஃபஸ்ட் குழந்தைங்க ஃபஸ்ட் குழந்தைக்குமே RTE seat கிடச்சிருக்கு. அதாவது ஒரே குடும்பத்தில் இருக்கிற ரெண்டு குழந்தைங்களுக்கு RTE seat கிடச்சி கூட நான் பார்த்துருக்கேன். அதனால செகண்ட் குழந்தைக்கு சீட் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பிம்பம் வேண்டாம். செகண்ட் குழந்தைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முன்னாடி ஃபஸ்ட் குழந்தைக்கு நீங்கள் எப்படி ட்ரை பண்ணீங்களோ அதே மாதிரி எல்லாமே வந்துட்டு கரெக்டாக எல்லா சர்டிஃபிகேட்ஸும் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அந்தந்த கேட்டகரிக்கு அண்டரில் அழகாக நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சீட் கிடைச்சா ஓகே, சந்தோஷம். ஒருவேளை குழுக்களில் உங்கள் குழந்தை பேர் வரல அப்படின்னா அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு வந்துட்டு RTEல சீட் கிடைச்சிடுச்சு, அதனால செகண்ட் குழந்தைக்கு சீட் கிடைக்காது அப்படின்னு வந்துட்டு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். அது உண்மை கிடையாது. செகண்ட் குழந்தைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தைரியமாக அப்ளை பண்ணுங்கள். ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு வேறு ஒரு ஸ்கூலில் அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். உங்களோட மொதல் குழந்தை படிக்கிற அதே ஸ்கூலுக்கு ட்ரை பண்ணாமல் வேற ஒரு ஸ்கூலில் நீங்கள் வந்துட்டு RTEக்கு ட்ரை பண்ணால் வந்துட்டு கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுக்காக உங்களோட மொதல் குழந்தை படிக்கிற அதே ஸ்கூலில் ட்ரை பண்ணால் கிடைக்காதா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா இது முற்றிலும் குழுக்கள் தான். ஒருவேளை குழுக்களில் உங்கள் குழந்தையோட பேர் வந்துருச்சுன்னா ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் வந்துட்டு வேறு ஸ்கூல் ட்ரை பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு 1 மந்த்து தான் இருக்குது. இந்த 1 மந்த்துக்கு அப்புறமா வந்துட்டு RTE எஜுகேஷனுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். அதனால சீக்கிரமாக உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணிவிடுங்க, அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுங்க. Thanks for வாட்சிங்.